தனியா வாக்கப்பட எங்க கேட்டாங்க அங்க கோவில் கோலை எதுவும் நல்லது கெட்டதுக்கு எங்க போகாலும் அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க கேட்டப்ப சொல்லி போட்டாங்க இந்த இப்படி அங்க இங்க இடத்துல பார்த்தாங்க இந்த ஊரு போய் கட்டி வச்சு போட்டாங்க

யாオンற ஊட்கார வச்சிருக்கானே பாரி ஊர்க்கார சொன்னால ஆமா கேய் வரக்கப்றான் உன் தாலியே irlik பிடிச்சுக்க உனக்கு பெரிய தாலி எடுத்துனே ஆளுக்கு பாதியா அத்து குடுத்துற பரா அந்த ஆளு மூஞ்சி முளுக்க பவுல் ராத்த கிட்ட பாலுதா போய்போதே இந்த மாதிரி ஏடா குறமா விருத்தி ஐயோ மார கள்ளி வரைகொடிக்க போனாலா கட்டார முள்ள இந்த சிலுகிப் ஆட்டம் இல்ல அருக்கு வேட்டி கட்டிட்டு அள்ள சிங்க அடைக்களே அவனுக்குட்ட வெச்சு இந்த கோயபுத்தூர் காரிகிட்ட வெச்ச கொண்டாரது கூர்バター வேட்டி ஒங்கட்ட அடைக்கடி சொல்லிட்டு பண்ணிட்டு நான் சொல்றது காவலா கேக்குதா ஆ நீ பாகிஸ்தான் பாரல்ல சொல்றது கேட்க மாட்டேங்குது நல்லா கேக்குது

அவங்க அப்பனு கொண்டிருக்கனு அவங்க ஆத்தாளு கொண்டிருக்கனு மொத்தமா சேர்த்தா மூணு கண்ணு ஒன்ன பாருனா என்ன பார்ப்பாங்க என்ன பாருனா ஒன்ன பாப்பாங்க யார் நீ நான் இந்த ஊருக்கு புதுசு அதான் பார்த்தாலே தெரியுது இந்த ஊரு பன்னாடர் ஆயிருக்கு ஒழுங்கா புடவை கட்டவே தெரியாது அப்புறம் எங்க ஒன்ன மாதிரி குளா மாட்டிக்கிறது ஆமா கதை கதை எழுது வந்தியா ஆமா தான் ஆண்டி பாக்க வந்தேன் அவன் கொஞ்சம் நோட்டி விட்டுருப்பாள

இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளிய ஒரே தட்டுல சோத்த போடுவேன் அந்த காச்செருமைக்கு பக்கத்துல படுக்கறதை விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறது மேல் என்ன பண்ணுறேன் தூங்குறீங்க போட்டுக்கு இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிக்கிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்புடா நீ கேக்குற கிடைக்கல நீ வந்த உங்க மச்ச மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு போறேன்னு வந்தேன் விசாரிக்கிறக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா நான்காரன் நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு பரவாயில்லன்னு நினைச்சேன் ஏய்

அங்க என்ன நீ பைத்தியக்காரன் மாதிரி தனியா நின்னு கோலம் பித்துகிறinga? ஆ ஒண்ணுதான் பாக்கி கொஞ்ச நாளா உங்களோட பழகியிருந்தா புடிச்சிருமடி. அது சரி நான் வந்ததே என் பின்னாLIE வந்திருக்கேன். எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காம? தாம்பிக்கே உள்ளார புடுகமா இருக்குதானே? அதனால அவன் உள்ள தாங்க தான் நான் வந்தேன். அவன் இங்க தம்பி எந்த நேரமா இடி விழுந்து

தனியை முடிச்ச நாய் வாலி தாங்காம கடிச்சு அட வைத்தியக்காரா கடிச்ச நாய் என்னைய ஆச்சு புடிச்சு சாவடி அடிச்சுட்ட நான் வரும்போது நிக்குது தப்பு பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே அந்த நாய் நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திய அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணுவோம் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும் கம்பத்தை பார்த்தா காலை தூக்கி கல்லடி பட்டி சாவீங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் வைத்திர என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு உங்க நாய சாப்பிட சொல்லுங்க மாப்பிள என்னது நாயா இது பின்ன பேரா இது உங்க நாய் கூப்பிட கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஆடங்க ஒக்க மக்க அதுவும் சரிதான் மாமனார் பேரை மருமகன் சொல்லக்கூடாது நாomn jacket dije, சொல்லி Shepherd's gone, Tyson's gone. மாமா done... Tyson's

அந்த சொரி புடிச்ச பிளாக் பிக்கு எங்க மேகிதோ தெரியலையா மாமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான் எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை சங்கிலீர் புடிச்சிருக்க இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சீங்களே டைசன் மாமா எல்லாம் நான் தரமா கேள்விப்பட்டேன் கவுண்டர் என்ன கேள்விப்பட்டேன் இந்த நாய்கடி சமாச்சாரம் அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும் என்ன என்ன பிச்சைக்காரன் ஆகி நினைச்சுக்காடா தப்பா நினைச்சுக்காதீங்க உப்பு இல்லாத சொத்த ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்ப ஏற்பட்ட நாய்கிடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும் அப்படி போடு நான் ஊடு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாமனை இதுல மட்டும் சரியாகிட்டு அப்புறம் மாமா நீங்க சூப்பு உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான் என்ன கலந்தையோட கிளம்பிட்டீங்க ஏய் குருட்டு நாயே

எச்சிக்கையில நீ காக்க ஓட்ட மாட்டிய உங்களை பத்தி எனக்கு தெரிய முடியும் அடி என்ன இதை அது ஒண்ணுமில்ல்கா பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்பு தெரியுன்னு சொன்னாங்க பாத்து போனான்னு எனக்கா உங்க உடம்புக்கு ஒண்ணு இல்லைங்களா எனக்கு என்ன வருதே தான தர்மம் பண்ணா புண்ணிய தாவற வரைக்கும் கூட ஐயோ ஒரு சொன்னாலும் அக்கா கொஞ்சம் சோறு போடுங்க

கறி கண்ணு தெரியா மா உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா என் கால் இருக்கிற சதைவே கரெக்டா கண்டுபிடிச்சு கரிசிங்களா ஜெய் மாமா ஒன்ன ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிற

அக்கா பாத்தீங்களா வேலை இல்ல என் பார்த்தீங்களா பணம் என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்ச முட்டிட்டு ஓடியாறத பார்த்தா அநேகமா வெறி முசு போயிருக்கும் போல இருக்க எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு இந்த மாதிரி நினைக்கிற மாதிரி வெறி கீரி புடிக்கல கயிறு கீர் தயார் பண்ணீங்க அப்புறம் நல்லவேளை இவங்க ஆமா சண்டைக்கு வர வேண்டாம் சமாதானமா போயிருவான் உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்ச வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருக்கு மாமா மாமா என்ன பால்கார பொட்ட நாய் போட்டு போறீங்க அண்ணா அது நாயங்களா அண்ணா நல்ல வேலை உசுப்பு விட்டீங்க பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாட்டு மருந்து போயிருக்குண்ணா

நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீல் நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேலம் ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கறேன் இப்ப பதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருனா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சனா இந்த மச்சான் எம் சாமா இது போய் முடிய போகுதோ

நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு அது வந்து மச்சான் எந்த மச்சான் என்ன சரி வரதா அது ஒண்ணு உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் கையில போடுங்க கையில போட முடியாது அது எவி இன்ஜெக்ஷன் போடணும் கொஞ்சம் திரும்புங்க பண்ணிக்காதீங்க நானே திருப்புறேன்

திரும்ப ரூபா ஒழிப்பாயிரு மனித ஒழிச்சு போடுவாங்க இனி அவன் வரமாட்டாய்யா அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாகிட்டான் இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல வாங்க போனா இந்த அவன் ப்ராப்பர்ட்டி